வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். மெய்யன்பர்களே, மனிதன் என்று இந்த தன்மாற்ற நிலை வளர்ந்த பிறகு எப்பொழுது மனிதன் ஆறாவது அறிவு என்று பெற்றானோ, சிந்தனை திறன் என்பதை அவன் வளர்த்து கொண்டானோ, அப்பொழுதுதான் இந்த இயற்கை என்பதை பற்றிய சிந்தனை என்பதே அங்கு வந்தது. ஐயறிவு விலங்கினங்கள் வரை அந்த ஐயறிவு என்பது அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐந்து உணர்வுகளையும் அறியக்கூடிய அறிவாக மட்டும்தான் இருந்ததே தவிர, இந்த அறிவை அறியக்கூடிய அறிவு என்பது ஆறாவது அறிவாக மனிதனிடம் மட்டும்தான் வந்தது. அப்படி உயர்ந்த மனிதன் இந்த இயற்கையை பற்றி சிந்தனை செய்கிறார். எது இயற்கையாக வந்தது? இந்த இயற்கைக்கு மூலம் என்ன? எது இந்த பிரபஞ்சமாக வந்தது? இந்த பிரபஞ்சத்துக்குள் என்ன இருக்கின்றது என்றெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிறார். இந்த ஆய்வு என்பதுதான் இறைவனை தேடும் பணி என்பது தொடங்கிய இடம் என்று வைத்துக் கொள்வோம். இவன் இயற்கையை ஆய்வு செய்கிறான் என்று சொன்னால் இறைவனை தேடுகிறான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே இந்த இயற்கையை பார்க்கிறான். பஞ்சபூதங்களாக இருக்கிறது. இந்த பஞ்சபூதங்களின் இணைந்த இணைப்பாகவே உயிரினங்களை பார்க்கிறான், மனிதன் வரை பார்க்கிறான். இவற்றிற்கெல்லாம் மூலமாக இருக்கக்கூடிய இறைநிலை என்பதை உணர்கிறான். அந்த இறைநிலை இந்த பிரபஞ்சத்தை கடந்து மட்டும் இருக்கிறதா, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக கலந்து ஊடுருவியும் இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்ந்து தேய்ந்து தெளிந்து முடிவாக அந்த இறைநிலை இல்லாத இடமே இல்லை என்று அவன் உணர்ந்து கொண்டான். இல்லாத இடமே இல்லை என்று சொல்லும்போது ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்குள்ளாகவும் இருக்கிறது என்று சொன்னான். அப்படி இருக்கும்பொழுது ஐந்து பஞ்சபூதங்களையும் தெய்வமாகவே வணங்கினான்.
அந்த அடிப்படையில் மனிதனாக வந்த பிறகு அங்கு மனிதர்களுக்கு இந்த அறம் என்பதை சொல்ல வேண்டும் என்றால், அறத்தின்படி அவன் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் இறை உணர்வு பெறாமல் அறநெறியில் வாழ மாட்டான் என்பதற்காக, இந்த இறை உணர்வை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த பக்தி மார்க்கம் என்ற நிலையிலே இறைவன் என்ற ஒன்றை இவன் உருவமாக, மனித உருவமாகவே அவன் படைத்து அதற்கு பல கோவில்களை கட்டி அங்கு அறம் வளர்த்தான். அறம் வளர்க்கத்தான் கோவில்கள் உருவாகியது. ஆனாலும் இன்றும் கோவில்கள் எங்கே பராமரிக்கப்படுகிறது? யாரால் பராமரிக்கப்படுகிறது? அறநிலையத்துறையின் அடிப்படையில் அவர்கள்தான் அதை பராமரிக்கிறார்கள். அறநிலையத்துறையின் கீழ் வரக்கூடிய அத்தனை கோவில்களும் அறத்தை போதிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சரி, அப்ப அறநிலையத்துறையில் வராத ஆன்மீக அமைப்புகளெல்லாம் அவைகளும் அறம் என்பதை போதிக்கக்கூடியதாகத்தான் வருகிறது. எல்லா மதங்களாக இருந்தாலும் maharishi அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் இறை உணர்வையும் அறநெறியையும் தவிர வேறு எதுவும் சொல்லவில்லை என்று சொல்வார்கள். அப்படி அந்த கோவில்கள் கட்டப்படும் பொழுது, இந்த கோவில்களை அமைக்கும் பொழுது எப்படி அமைத்தான் என்று பார்த்தால், அவை இந்த மனித உடல் என்பதையே ஒரு கோவில் போல அவன் சித்தரித்து இந்த கோவில்களை கட்டினான். ஏன் இந்த மனித உடலை அடிப்படையாக வைத்து இந்த கோவில்களை கட்டினான் என்று சொன்னால், இந்த மனித உடலுக்குள்ளாக மனித உடலின் மையத்திலும் அது கருவறை என்று இருக்கிறது, அங்கு அதே தெய்வமாகிய இறைநிலை இருக்கிறது என்பதையும் உணர்த்தினான். ஆனால் மனிதர்களுக்குள்ளாக நம்முள்ளாகவே இறைவன் இருக்கிறான் என்பதை உணர முடியவில்லை, மனிதர்களால் உணர முடியவில்லை. அப்ப என்னுள் இறைவன் இருக்கிறார் என்று சொன்னால் மற்றவர்களிடமும் இறைவன் இருக்கத்தானே செய்வான், எல்லோரிடமும் இருக்கத்தானே செய்வான் என்று கேட்கிறார்கள். ஆமாம், எல்லோரிடமும் இருக்கிறார்கள் என்று சொன்னான். ஆனால் அவர்களுடைய செயலை பார்த்தால் இறைவன் இப்படியா செய்வான் என்று இவனால் ஏற்க மறுக்கிறான் மறுக்கிறான். அப்ப அப்படி வரும்பொழுது இந்த மனித உடலை போலவே அந்த கோவில்களை கட்டி இங்கு அந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குகிறவன் அதே உன்னுடைய உடலிலும் அதே கோவிலாக எடுத்து அந்த கருவறையிலும் இருக்கக்கூடியது இதே இறைவன் என்று சொன்னான். அப்ப இங்கு மட்டும் இறைவனை உணர்த்த முடியவில்லை. அப்ப என்ன பண்ணா, கோவில்களில் இறைவனை உணர்த்தி அதே தெய்வம் இங்கும் இருக்கிறது, அதுதான் இது என்று உணர்த்தி அப்படி அந்த இறை உணர்வை உணர்த்துவதற்கான முயற்சி தான் இந்த கோவிலின் அமைப்புகள் மனித உடலின் அமைப்பிலேயே வந்தது. அதனால்தான் உள்ளே தெய்வத்தையும் மனித உருவிலேயே வைத்து விட்டான். சிவம் என்பதை மட்டும் அந்த மனித உருவத்தில் வைக்கவில்லை. அதைத்தான் அசையாத சுத்தவெளி என்ற அடிப்படையில் அதை சிவலிங்கமாக வைத்து விட்டான். சரி, அப்படி வரும் பொழுதுதான் இப்போ இந்த பாடல் என்ன சொல்கிறது? உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று. இப்ப கோவில் ஆலயம் என்பதற்கான விளக்கம் இந்த சிந்தனையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோ என்றால் இறைவன், இல் என்றால் இல்லம், இறைவன் வசிக்கக்கூடிய இல்லம் கோவில் என்று அதை வைத்தார். ஆலயம் என்று சொல்லும் பொழுது இந்த ஆன்மா இறைவனோடு லயமாகி இணைந்து இருக்கக்கூடிய இடம் ஆலயம். இப்ப இணைப்பு என்றாலே யோகம் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த யோகம் என்ற இணைப்பு நடைபெறக்கூடிய இடம் ஆலயம், ஆன்மா லயமாகக்கூடிய இடம் ஆலயம் என்று. அப்ப உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். இப்போ ஆலயம் என்பது முழுமையாக அந்த கோவில் முழுவதையும் குறித்தாலும் அதில் உள்ளம் பெருங்கோவில் என்று சொல்லும்போது அந்த கருவறையை இறைவன் இருக்கக்கூடிய இருப்பிடமாக அதை கோவில் என்று சொல்லுகிறார், அதை உள்ளம் என்று சொல்லுகிறார். நமது மனித உள்ளம் என்று சொன்னால் எதை சொல்லுகிறோம்? மனதை சொல்வதில்லை. உள்ளம் என்று சொன்னால் கர்மையம்தான் உள்ளம் என்று நாம் சொல்லுகிறோம். சரி, உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம். அதே போல அதற்கு அடுத்த வரி என்ன சொல்லப்படுகிறது? வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். இப்போ வாசல் என்று சொல்லும்போது நமது உடலிலே இந்த பஞ்சபூதங்கள் நம் உடலுக்குள்ளாக அதை குறைவை நிறைவு செய்வதற்காக எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னாலும் அதில் இந்த வாயின் வழியாகத்தான் நிலம் என்ற பூதமும் நீர் என்ற பூதமும் உள்ளே செல்கிறது.
இது ரெண்டு மட்டும்தான் நாம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் என்ற அடிப்படையில் நாம எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாம உள்ளே நுழையக்கூடிய அந்த வேலையை செய்யக்கூடியது இந்த வாய் என்ற பகுதி தான். மற்ற நெருப்பு, காற்று எல்லாமே தானாக இயங்கக்கூடிய தானியங்கு நரம்பு மண்டலம். அப்ப வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல், அப்ப உள்ளே நுழையக்கூடிய நுழைவாயில் என்று அதை சொன்னார்கள். தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொன்னார்கள். தெளிந்தார்கள் என்று சொன்னால் நன்றாக அதை உணர்ந்து கொண்டவர்களுக்கு ஜீவன் சிவலிங்கம். இப்ப ஜீவன் என்றால் உயிர். இப்போ அந்த உயிர், உயிர் துகள், உயிர் துகளின் மையம் என்ன? அசையாத அறிவாகிய தெய்வம். இதை நம்ம பல தடவை படிச்சிருக்கிறோம். ஜீவன் சிவலிங்கம். சிவலிங்கம்ங்கிறது சிவம் என்பதைத்தான் குறிக்கிறது. அது எங்க இருக்கிறது? உயிர் மையத்தில் இருக்கிறது என்பதை இது தெளிந்தார்க்கு என்று சொன்னால் நமது வேதாத்திரிய தத்துவம் தெளிந்தார்களுக்கு இது சுலபமாகவே தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஜீவன் சிவலிங்கம். கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கு என்று சொல்லிவிடுகிறார். அதை விளக்கு என்று சொல்லிவிடுகிறார்கள். இப்ப விளக்கு என்று சொன்னால் அது ஐந்து முகம் இருக்கிறது. இந்த ஐந்து முகம் என்பதை என்ன சொல்லுகிறார்கள்? பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்த பஞ்சபூதங்களுக்கு நாம் அதற்காக இந்த பஞ்சமுக விளக்கை வைக்கிறோம் என்று சொல்லுவார்கள். திருமணத்தில் கூட பஞ்சபூதங்களின் சாட்சியாக இந்த ஐந்து முக விளக்கை வைக்கிறோம் என்று சொல்வார்கள். அப்ப ஐந்து முகம் என்பது பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகிறார்கள். பஞ்சபூதங்கள் தான் பஞ்ச தன்மாத்திரையாக வந்தது. அந்த பஞ்சதன்மாத்திரையை உணர்வதற்காக வந்ததுதான் ஐந்து புலன்கள். இங்கே கள்ளப்புலனைந்தும் என்று சொல்லி, அது ஏன் கள்ளப்புலன் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த புலன் வழியாகத்தான் நாம் இந்த பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொண்டு நாம் அந்த இயற்கை துன்பத்தை போக்கி இன்பத்தை உணர்கிறோம். ஆமாம், இருந்தாலும் அது என்ன ஆகிறது? அதில் மயக்கம் வந்து விடுகிறது அல்லவா? மயக்கம் வந்து அதிலேயே போய்விடுகிறோம் அல்லவா? அதுதான் கள்ளத்தனம். அதனால கள்ளப்புலனைந்தும் என்று சொல்கிறார். இது நன்மையானதுதான், ஆனால் அது நம்மை ஏமாற்றிவிடும், மயக்கத்தில் ஆழ்த்திவிடும் என்ற அடிப்படையில் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கு என்று சொல்லுகிறார்கள். அப்ப அந்த விளக்கு என்பதை ஐந்து புலன்களாக இங்கு சொல்லுகிறார்கள். இப்போ இதை இப்போ இந்த உடலை இப்படியும் பார்க்கிறார்கள். தலையை அந்த கோபுர வாசல் என்றும், அதே போல இந்த கழுத்து பகுதியை ஒரு அர்த்த மண்டபம், மகா மண்டபம், இப்படி மண்டபம் என்று சொல்லி கருமையத்துக்கு வந்து அதன் பிறகு பாதம் என்பதை ஒரு வாசலாக இப்படி பார்த்தால் என்னென்ன, முன்வாசல் ஒன்று இருக்கும், பின்வாசல் ஒன்று இருக்கும், நடுவிலே கருவ கருவறை என்ற அந்த தெய்வம் இருக்கும். அப்ப தலை முதல் கால் வரை இப்படி பார்க்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே போல இந்த வாயை வாசல் என்று சொல்லி, நாக்கை நந்தி என்று சொல்லி, இது சிவபெருமானுடைய அந்த ஒரு கோயிலில் இருக்கிறது போல, அதே போல உள்நாக்கு என்பதை கொடிமரம் என்று சொல்லி, அப்படியே தலை என்பதை கருவறை என்று, இந்த தலைப்பகுதியை மட்டும் வைத்து அதில் இருக்கக்கூடிய அஞ்சு புலன்கள், ஐந்து புலன்களும் இங்கே தலைப்பகுதியிலேயே இருக்கிறது அல்லவா, அப்படி பார்ப்பவர்களும் உண்டு. உடல் முழுவதையும் பார்ப்பவர்களும் உண்டு. ஆக இந்த உடலின் அமைப்பை வைத்துத்தான் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மையத்தில் தான் கருவறை இருக்கும். அப்போ என்னாகும், முன்னாடி ஒரு வாசல் இருக்கும், பின்னாடி ஒரு வாசல் இருக்கும். அப்போ அதை உச்சியும் அந்த பாதமுமாக எடுத்துக்கொண்டு கருமையத்தை கருவறையாக வைத்து இவர்கள் இவ்வாறு கூறினார்கள். அப்ப இந்த கோவில் போன்ற ஒரு அமைப்பை மனித உடலில் போன்ற அமைத்து மனிதனுக்குள்ளாகவும் ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் அதே இறைநிலை இருக்கிறது என்பதை உணர்த்தியவர்கள்தான் நமது சித்தர்கள். இந்த சித்தர்கள் தான் இப்போ ஜோதிட கலையை வளர்த்தவர்கள் அவர்கள் தானே. அவர்கள் இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளாக பிரித்தார்கள் அல்லவா? அப்போ பன்னிரெண்டு ராசிகள் என்று சொல்லும் பொழுது பனிரெண்டு பாவங்கள் என்று வருகிறது. அப்போ அந்த மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு பாவங்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதையே அவர்கள் எப்படி பிரித்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். மேஷம் என்பது தலை என்றும், ரிஷபம் கழுத்து என்றும், மிதுனம் தோள்பட்டை கைகள் என்றும், கடகம் மார்பு என்றும், சிம்மம் இதயம் என்றும், கன்னி வயிறு என்றும், துலாம் கர்ப்பப்பை சிறுநீரகம் என்றும், விருச்சிகம் மர்ம உறுப்புகள் என்றும், தனுசு ஆசனவாய் என்றும், மகரம் தொடைப்பகுதி என்றும், கும்பம் முழங்கால் பகுதி என்றும், மீனம் பாதம் என்றும். எப்படி இந்த தலை முதல் பாதம் வரை அந்த பன்னிரண்டு ஒரு பாவங்களையும் அதை அப்படியே இந்த உடலை அமைப்பை வைத்து பிரித்திருக்கிறார்கள் அல்லவா? அப்ப அதுல கூட என்ன சொல்கிறான், அந்த ஒவ்வொரு பாவங்களில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து இவர்களுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் அவர்களுக்கு நோய் வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே. அப்ப எப்படி இந்த உடலை, மனித உடலை, உடலினுடைய இயக்கத்தை அப்படியே கோவிலில் பொருத்தினார்கள், ஜோதிடத்தில் பொருத்தினார்கள். ஏன் எப்படி என்று பார்த்தால் அவர்கள் அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் இந்த சித்தர்கள். அதன் அடிப்படையில் தான் இவர்கள் இதை உணர்ந்து நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஆக இதனுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் அதே தெய்வம் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர வேறு எந்த வகையிலும் இந்த அமைப்பை இப்படி கொடுக்கவில்லை. அப்ப கோவிலில் சென்று வழிபட்டாலும் நமக்குள்ளாகவே அந்த தியான நிலையிலிருந்து வழிபட்டாலும் இரண்டும் ஒன்றே என்ற ஒரு உணர்வை படிப்படியாக கொடுக்கக்கூடிய நிலைதான். ஆனால் மக்கள் பக்தி மார்க்கத்திலேயே இருந்து விட்டார்கள். அந்த ஞான மார்க்கத்துக்கு வரும் பொழுது இரண்டும் வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்ற அடிப்படையில் நமது நமது பக்தி மார்க்கத்தில் கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாம் இதை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த உடலை எவ்வளவு ஆய்வு செய்து உணர்ந்திருப்பார்கள் சித்தர்கள். அப்படி ஆய்வு செய்து உணர்ந்ததனால்தான் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் சொன்னார்கள். அப்படி அதில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அதற்குரிய மருத்துவத்தையும் சொன்னார்கள். இந்த மருத்துவத்தையும் எப்படி செய்தார்கள்? அந்த கோவிலிலே அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்த்தமாகவும் பிரசாதமாகவும் அவைகள் அனைத்தும் இந்த மருத்துவ பொருள்கள் சார்ந்ததை வைத்துக்கொண்டே அப்படி கொடுக்கக்கூடியதையும் நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் நமது முன்னோர்கள் அந்த பக்தி மார்க்கத்திலே அவர்கள் உருவாக்கிய அனைத்தும் அறம் என்பதை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டதாகவும் இறை உணர்வை உணர்த்துவதற்காகவும் மட்டுமே இவர்கள் உருவாக்கியது என்பதை உணர்ந்து அந்த தெளிவிலே நாமும் அந்த இறை உணர்வு பெற்று அறநெறியில் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.